நான் என் மைத்தனர் சுப்பிரமணியம் என்பவர் தாக்கிந்து மயக்கம் அடைந்து கீழே விழுந்து விட்டார். அதுக்கு பிறகு வாய் திறக்க முடியவில்லை. அதை அரைத்து கொடுத்து திரும்பவும் ஒரு அரை மணி நேரத்தில் எந்திரித்து உட்கார்ந்து விட்டார் அவர். அதுக்கு பிறகு அடுத்த நாள் வேறு வேலையாக சென்றிருந்தேன். பழனிசாமி என்பவர் மனைவி ஒரு 3 மணி அளவில் போய் தேடி கொண்டு வந்து அந்த சிறியரங்க இலையை கொடுத்து அவரையும் காப்பாற்றி விட்டோம். இது போன்று அந்த சிறியரங்க இலையை ரொம்ப நம்ம பாம்பு எந்திரித்து பேசி கொண்டிருந்தார். அது போன்று நீங்க அந்தந்த சிறியரங்க இலையை அந்தந்த
உணர்ச்சி வசப்படாதீங்க. இரு, ஆனால் ஒன்றும் நிப்பாட்டி எடுத்துக்கலாம். அப்படியே பிடிங்க. அடுமா அடுமா.
வைங்க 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 sir, குறுக்கு வராங்க சார்.
Sir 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 அதானே.
இன்று நாமக்கல் வனக்கோட்டத்தின் சார்பாக அகில உலக உயிர்ப்பன்மை தினம் வனக்குழு கிராம மக்கள் மற்றும் வனத்துறை பணியாளர்களை கொண்டு சிறப்பாக இன்று கொண்டாடினோம். அகில உலக உயிர்ப்பன்மை தினத்தை முன்னிட்டு இந்த உயிர்ப்பன்மை தினத்தின் முக்கிய கருத்தான சஸ்டைனபிள் டூரிசம் அண்ட் டெவலப்மெண்ட், அதாவது நீடித்த நிலைத்த சுற்றுலா மற்றும் வளர்ச்சி என்ற கருத்தை மையமாக கொண்டு வனக்குழு உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வனம், வன உயிரினம் ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று வனக்குழு மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. வனக்குழு, அதாவது இந்த Indian பயாலஜிக்கல் டைவர்சிட்டி ஆக்டை பற்றியும் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி, பயாலஜிக்கல் ரிசோர்ஸஸை பாதுகாக்க மக்கள் எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும், அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த கருத்தரங்கிலே விவாதித்தோம். மீண்டும் இன்று மதியம் வனக்குழுக்களின் செயல்பாடுகள், அவங்க மேற்கொள்ள வேண்டிய பணிகள், அவர்கள் நிர்வகிக்க வேண்டிய ரிஜிஸ்டர்ஸ் பற்றி ஒரு கருத்தரங்கு இருக்குது. ஸோ இந்த பயாலஜிக்கல் டைவர்சிட்டி டேயில் மார்னிங் ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணோம். அவேர்னஸ் ரேலி, ஃபாரஸ்ட் ஸ்டாஃப் வச்சு வனத்துறை பதாகைகளை ஏந்திட்டு வனம் மற்றும் வன உயிரினங்களை பாதுகாக்க அந்த விழிப்புணர்வு பயணம், அதாவது உலக உயிர்ப்பன்மை பாதுகாப்பு கால்நடை பயணம், விழிப்புணர்வு கால்நடை பயணம் மேற்கொள்ளப்பட்டது. இல்லை, சந்தன மரங்கள், காப்பு காடுகளில் இருக்கக்கூடிய சந்தன மரங்களை பொறுத்த வரைக்கும் வனத்துறை சந்தன சந்தன காவலர்கள் அப்படின்ற போன்ற பணியாளர்களை அமர்த்தி பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வரோம். இந்த மேற்கொண்டு இந்த 16க்கு 30 ஸ்கீம் சந்தன மர நாற்றங்கால் உற்பத்தி திட்டத்தின் மூலம் நாங்கள் நடவு பணிகளும் இப்போ மழை வந்து விட்டதுன்னா நடவு பணிகள் ஆரம்பம் செஞ்சுருக்கோம். மற்றபடிக்கு வந்து பட்டாள் நிலங்கள் இருக்கக்கூடிய சந்தன மரங்களை அதை வந்து அளவு செய்து மதிப்பீடு நிர்ணயம் செய்து ரிப்போர்ட்டில் கொடுத்து கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு ஃபேர் ப்ரைஸு இப்போதைக்கு இப்போ வந்து சேல் வந்து எதுவும் பண்ணுறதில்ல.
பட்டால இருக்கிறது.
பட் அந்த பணிகளை வந்து ஃபேர் ப்ரைஸ் அரைவ் பண்ணி டிப்போவில் கொடுத்தா தனியார் பட்டாதாரர்களுக்கு வருங்காலங்களில் மதிப்பீடு கிடைக்க வாய்ப்புள்ளது.
அது எப்படி நீங்கள் எதுவும் நடவடிக்கை எடுப்பீங்க?
இல்லை, ஆக்சுவலி வந்து வனத்தை அழிச்சு அந்த மாதிரி எதுவும் வாய்ப்புகள் இல்லை. எல்லாமே வந்து உண்டான பர்மிஷன், அதாவது பட்டா நிலங்கும் போது ஹாக்கா பர்மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஹாக்கா பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் தனியார் நிலங்களில் யாருனாலும் மலை பிரதேச ஆக்டில் வர்றதுனால மலைதள காப்புக்காடு, மலைதள காடுகள் பாதுகாப்பு சட்டத்தில் இந்த கொல்லிமலை வந்து வருது. ப்ராப்பர் பர்மிஷன் வாங்கினதுக்கப்புறம் தான் யாருக்குனாலும் வந்து கட்டிட அனுமதி கிடைக்கும்.
இல்லை, அளவுக்கு மீறிய கட்டடங்கள் நிறையா கட்டியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அளவுக்கு மீறிய கட்டிடங்கள் வந்து நீங்கள் அது எல்லாமே வந்து பர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருப்பாங்க. பர்மிஷன் வாங்காமல் யாரும் இல்லீகல் பர்மிஷன் கட்டிடங்கள் கட்டுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
அப்படிங்களா? ஆய்வு அந்த மாதிரி.
அந்த ஹாக்கா லேண்டில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் everybody can proceed, nobody can proceed illegally. அதுதான் மூலிகை தோட்ட பண்ணைகள், வீட்டு மூலிகை தோட்ட பண்ணை உற்பத்தி செய்வது எப்படின்னு ஒரு பயிற்சி கொடுத்து அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டு லெவல்லையே வந்து ஒரு சிறிய அளவில் பண்ணை, மூலிகை பண்ணை அமைச்சு அதிலிருந்து அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கிற மாதிரி ஒரு திட்டம் இருந்தது.
மேடம், அந்த மூலிகைகளை
அந்த திட்டம் செயல்படுத்தினோம். இந்த திட்ட செயல்பாட்டை வந்து மீண்டும் கண்காணித்து வருகிறோம். இந்த மாதிரி நம்ம வனக்குழு உறுப்பினர்கள் அவங்களுடைய இண்டிஜினஸ் நாலேஜ், அதாவது அவங்களுக்குன்னு தனிப்பட்ட நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் மூலிமா கிடைச்ச நாலேஜை அவங்களுடைய அந்த நாலேஜை யூஸ் பண்ணியும் என்ன மாதிரி மூலிகை தாவரங்கள் வளர்க்கலாம், அதனால் அவங்க என்ன பயன்பெறலாம் அப்படின்ற விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு தான் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சட்டவிரோதமாக மூலிகைகளை பறிச்சுட்டு போகிறவங்க மீது எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? எப்படி?
இல்லை, இப்போ 15 நாளுக்கு முன்னாடி கூட வந்து பட்டா லேண்டில் ஒருத்தர் மூலிகை செடி கல்டிவேட் பண்ணி எடுத்துகிட்டு போனார். பட்டா லேண்டில் மூலிகை செடி கல்டிவேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுல இதில் ஒன்றும் இல்லை. மற்றபடிக்கு காப்பு காடுகளில் மூலிகைகள் வந்து இல்லை சட்டவிரோதமாக எடுக்கிறது எந்த மாதிரி நாங்கள் கண்டுபிடிக்கல. கண்டுபிடித்தா கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.